கோவையை சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவி ஷஷ்மிதா சிஎல் புதுடில்லியில் நடைபெற்ற 2025 இன்டர்நேஷனல் ஓபன் குக்கிவான் கப் தாய்க்வாண்டோ போட்டியில் தங்கமும் வெள்ளியும் வென்று பெருமை சேர்த்துள்ளார். இந்த சர்வதேச தாய்க்வாண்டோ போட்டி உலக தாய்க்வாண்டோ தலைமையகம் சார்பில் அக்டோபர் 9 முதல் 12 வரை புதுடில்லியின் இந்திரா காந்தி சர்வதேச அரங்கில் நடைபெற்றது. போட்டியில் யோருகி, பொம்சி, இ பிரேக்கிங் மற்றும் இ ஸ்பீட் கிக்கிங் உள்ளிட்ட பல பிரிவுகளில் 20க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து சிறந்த வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் இந்திய அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பை பெற்ற ஷஷ்மிதா 14 வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் பங்கேற்று அபார திறமையுடன் விளையாடி பல பிரிவுகளில் தங்கமும் வெள்ளியும் வென்றார். அவரது வெற்றி பட்டியல்: தாய்க்வாண்டோ ஃப்ரீ ஸ்டைல் பொம்சை பிரிவில் தங்கமும், ஸ்பீட் கிக்கிங் பிரிவில் தங்கமும், யோருகி பிரிவில் வெள்ளியும், ஃப்ரீ ஸ்டைல் பொம்சை பிரிவில் வெள்ளியும் பெற்றுள்ளார். அவரது அசாதாரணமான திறமையும் கடின உழைப்பும் சர்வதேச போட்டியில் அவருக்கு பெரும் வெற்றியை அளித்தது. ஷஷ்மிதாவின் சாதனையை பாராட்டிய அவரது பள்ளி முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், "ஷஷ்மிதாவின் இந்த சர்வதேச அளவிலான வெற்றி கோவைக்கும் எங்கள் பள்ளிக்கும் பெருமை சேர்க்கிறது. தாய்க்வாண்டோ விளையாட்டில் அவள் தொடர்ந்து சிறக்க எங்கள் வாழ்த்துக்கள்" என தெரிவித்தார். ஷஷ்மிதாவின் இந்த வெற்றி கோவை நகரை சர்வதேச தாய்க்வாண்டோ அரங்கில் பிரபலப்படுத்தியுள்ளது.